வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை ஊராட்சி ஒன்றியம் தொப்பம்பட்டி கிராமம் சின்னக்காபாளையத்தில் முன்னாள் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் அமைக்கப்பட்ட 30,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி திறப்பு விழா, சிராப்பள்ளி பேரூராட்சி ஓடுவன்குறிச்சி பகுதி நியாய விலைக் கடைக்கு புதிதாக அமைக்கப்பட்ட கட்டிட திறப்பு விழா, சீராப்பள்ளி பேரூராட்சி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புதிதாக அமைக்கப்பட்ட சுற்றுச்சுவர் திறப்பு விழா, ராசிபுரம் ஒன்றியம் பட்டணம் முனியப்பம்பாளையம் ஊராட்சி ஸ்ரீ கணபதி விலாஸ் அரசு நிதி உதவி பெறும் நடுநிலைப் பள்ளியில் புதிதாக அமைக்கப்பட்ட 2 வகுப்பறை கொண்ட புதிய கட்டிடம் திறப்பு விழா, ராசிபுரம் பேரூராட்சி 6வது வார்டு கொங்கு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்திற்கு புதிதாக அமைக்கப்பட்ட சுற்றுச்சுவர் திறப்பு விழா, ராசிபுரம் நகராட்சி வார்டு 26 பகுதியில் உள்ள திருப்பதி நகர் மற்றும் செல்லப்பா காட்டு கொட்டகையில் பூங்கா மற்றும் விளையாட்டு மைதானம் திறப்பு விழா, ராசிபுரம் ஆர் பட்டணம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் புதிதாக கட்டப்பட்ட 2 வகுப்பறை கொண்ட புதிய கட்டிடம் திறப்பு விழா என KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். உடன் மாநில துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினருமான AKP Chinraj அவர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நாமக்கல் பாவை மஹாலில் நடைபெற்ற நாமக்கல் ட்ரெய்லர் உரிமையாளர்கள் சங்கம் 43வது ஆண்டு நிறைவு விழாவில் மகாசபை கூட்டம் மற்றும் புதிய நிர்வாகிகள் பதவியேற்பு விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகள் மற்றும் முன்னாள் நிர்வாகிகள் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்தார். தமிழக முதலமைச்சர் அவர்களால் காணொலி காட்சி வாயிலாக நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி மல்லசமுத்திரம் பகுதியில் புதிய அரசு தொழிற்பயிற்சி நிலையத்தினை திறந்து வைத்ததை முன்னிட்டு மல்லசமுத்திரம் பாரத் பள்ளியில் நடைபெற்ற விழாவில் தமிழக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா. மதிவேந்தன் அவர்களும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினருமான ER Eswaran BE MLA அவர்களும் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் கலந்து கொண்டு தொழிற்பயிற்சி நிலையத்தினை குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தனர். அகமதாபாத்தில் நடைபெறும் காமன்வெல்த் பளு தூக்குதல் போட்டியில் மகளிர் பிரிவில் இந்தியாவுக்கு தங்கம். இந்திய வீராங்கனை மீராபாய் சானு 48 கிலோ எடை பிரிவு பளு தூக்கும் போட்டியில் தங்கம் வென்றார். மீராபாய் சானு இரு பிரிவுகளில் மொத்தம் 193 கிலோ எடையை தூக்கி முதலிடம் பிடித்துள்ளார்.
பொது இடங்களில் உள்ள கொடிக்கம்பங்களை அகற்ற வேண்டும் என்ற சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை. அரசியல் கட்சிகள் தங்களின் அடையாளங்களை வெளிப்படுத்த உரிமை உள்ள நிலையில் அடையாளங்களை பொதுவெளியில் காட்சிப்படுத்த தடை விதிப்பது அதன் நோக்கத்தையே சீர்குலைத்துவிடும் என உயர்நீதிமன்றம் உத்தரவுக்கு எதிராக சிபிஎம் தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கருத்து. கொரோனா காரணமாக நிறுத்தப்பட்டிருந்த இந்தியா சீனா இடையேயான எல்லை தாண்டிய வர்த்தகம் ஹிமாச்சல பிரதேசத்தின் ஷிப்கிலா கணவாய் வழியாக மீண்டும் தொடங்க சீனா கொள்கை அளவில் ஒப்புதல். வர்த்தகத்தோடு Kailash Mansarovar யாத்திரையையும் மீண்டும் தொடங்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கும் சீனா சாதகமாக பதிலளித்துள்ளது. முதுநிலை பொறியியல் படிப்புகளில் சேர கேட் எனும் தேசிய நுழைவுத் தேர்வுக்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். 2026 பிப்ரவரி 7, 8, 14, 15 ஆகிய நாட்களில் கேட் தேர்வு மொத்தம் 100 மதிப்பெண்களுக்கு 3 மணி நேரம் நடைபெறும். கேட் தேர்வு எழுத விரும்புவோர் www.gate2026.iitg.ac.in என்ற இணையதளத்தில் செப்டம்பர் 25ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டலம் 54வது வார்டுக்குட்பட்ட நீலிகோணம்பாளையம் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளியில் புதிதாக பள்ளி கட்டிடம் அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் மாமன்ற உறுப்பினர் எஸ். பாக்யம் தனபால் அவர்கள் கலந்து கொண்டார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.